Kannada திரையுலகத்துடைய டாப் ஸ்டார் சிவராஜ்குமார் நடிப்புல இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் the movie உருவாகி இருக்குது. இந்த படத்துல உபேந்திரா, ராஜ்பி செட்டின்னு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அர்ஜுன் ஜன்யா இதை இயக்கியிருக்காரு. ஃபேண்டசி கலந்த இந்த படம் வர கிறிஸ்மஸ் விருந்தா டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி தியேட்டருக்கு வருது. படத்துடைய ப்ரமோஷன் வேலையில சிவராஜ்குமார் பிஸியா இருந்தப்போ ஒரு நிருபர் அவர்கிட்ட ஒரு சூடான கேள்வியை கேட்டாரு. தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்போ விஜய் வரைக்கும் எல்லாம் அரசியலுக்கு வராங்க. ஆனா கர்நாடகத்துல ராஜ்குமார் சார், உபேந்திரா சார், அப்புறம் நீங்கன்னு யாருமே அரசியலுக்கு வராம இருக்கீங்களே, என்ன காரணம்? அதுக்கு சிவராஜ்குமார் ரொம்ப வெளிப்படையா நச்சுன்னு ஒரு பதில் சொன்னாரு. மக்களுக்கு நல்லதுசெய்ய அதிகாரம் அவசியம் இல்லை. மக்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணும்னா அதுக்கு நடிகர்களுக்கு ஒரு பதவி இல்ல அதிகாரம் வேணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஒரு நடிகரா இருந்துகிட்டே மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணலாம். அப்படி இருக்கும்போது ஏன் கண்டிப்பா அரசியலுக்கு வரணும்னு கேக்குறீங்கன்னு ரொம்ப சிம்பிளா கேட்டாரு. அரசியல் ஆசை இல்லாம மக்களுக்காக பணி செய்ய தயாரா இருக்கிற அவரோட இந்த மனசை பார்த்துட்டு ரசிகர்களா இதுதான் சிவண்ணா ஸ்டைலுன்னு கொண்டாடிட்டு வராங்க.